NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை மாதம், அதாவது சூரியன் வந்து மகர ராசிக்கு வர்றது தான் தை மாதம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அனைத்து ராசிக்கும் தை மாதத்துக்கு உண்டான பொது பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது இது வந்து இருபது பர்சன்டேஜ் தான் வந்து கோச்சார ரீதியாக பலன்கள். மீதி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் உங்களோட பிறப்பு ஜாதகம், ஜனனகால ஜாதகம்னு சொல்லுவோம். அதை வச்சு தான் முழுமையான, அதாவது மீதி எழுபத்தைந்து, இப்போ நம்ம சொல்கிறது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், மீதி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் உங்கள் ஜனனகால அடிப்படையில் தான் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்கு வந்து பத்து நாள் வந்து நாலுல நாலாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் அவரோட நண்பரான அதிநட்பு வீட்டில் சனியோட வீட்டில் புதன் வந்து பதினெட்டு நாள் சூரியனோட சேர்ந்து குருவோட பார்வையில் இருப்பாருங்க. இப்போ கு உங்கள் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாரு. கேது பகவான் இருக்கிறது அந்த அளவு வந்து குறையில்லை. இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால உங்கள் ராசி நல்லாவே தான் இருக்குது ஒரு வருட ஒரு வருட காலமாகவே. இதனால் வந்து உங்கள் அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாமே வந்து உயரக்கூடிய ஒரு அற்புதமான தருணங்களாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இரண்டாம் இடம் வந்து இயல்பாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஏற்கனவே இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான கால காலகட்டங்களாக தான் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றுற தன்மைகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி தன தன வரவுலாம் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்கள் தான். உங்களோட மூன்றாம் இடம் மூன்றாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்குறாரு, குருவும் பார்க்கறதுனால இளைய சகோதரனால் இளைய சகோதரன்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. கொஞ்சம் ஒரு மனக்கசப்பு வந்து அது குருவோட பார்வையினால் விலகக்கூடிய ஒரு நல்ல தன்மைகள் உண்டு. அதே மாதிரி முயற்சி, மூன்றாம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம். முயற்சிகள் வந்து இரண்டு மூன்று முயற்சிகளுக்கு பின்னாடி தான் அது வெற்றி அடையக்கூடிய தன்மைகளாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நான்காம் இடம் நான்காம் இடத்துல புதன் இருக்கிறதுனால தாய் தாயால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கும். தாய் வழி உறவுகளால், தாய் மாமன்களால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி வீடு வாகனம் யோகங்கள் வந்து நல்லாவே இருக்குது. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள், கட்டக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குது. அதே மாதிரி ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்துல வந்து சூரியன் புதன் புதன் வந்து பத்து நாள் வந்து உங்கள் நான்காம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்துக்கு போ போயிடுவார். சூரியனோட இணைவார், குருவோட பார்வையும் பெறுவார். இப்போ சூரியன் வந்து குருவோட பார்வையை வந்து வாங்குறது வந்து சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். அது வந்து உங்கள் ஐந்தாம் இடத்துல வந்து நடக்கிறதுனால குழந்தைகளால் நீங்கள் வந்து கொஞ்சம் பேர் வாங்கக்கூடிய ஒரு தன்மைகள் வந்து, ஆகா இது உங்கள் குழந்தையா அப்படின்ற அளவு கேட்குற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு, கர்வ க கௌரவத்தை வந்து உங்களுக்கு குழந்தைகள் கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி குலதெய்வ அருள்கள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய அற்புதமான காலகட்டங்களாக உங்களுக்கு இது அமையும். அதே மாதிரி ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல ஏற்கனவே சனி மட்டும் இருந்தார். வேலையில் தொல்லைகளில் பிரச்சனைகளில் தடை தாமதங்களை கொடுத்துருப்பாரு. இப்போ வந்து சுக்கிரன் சுக்கிரன் வந்து முதல் பதினாலு நாள் வந்து சனியோட இணையும் போது அந்த வேலைகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள்லாம் வந்து சரியாகக்கூடிய ஒரு நல்ல தன்மைகளை வந்து சுக்கிரன் கொடு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களாக தான் இருப்பார். சுக்கிரன் அங்கே ஒரு பதினாலு நாள் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து பதினாறு நாள் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் ராகு கூட சேர்ந்து சுக்கிரன் அங்கே உச்சமாக உச்சமாக இருப்பார். உச்ச சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது இன்னும் மேற்கொண்டு வந்து நீங்கள் வந்து உங்கள் அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதையெல்லாம் நல்ல விதமாகவே உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து சரி சரி செய்யப்படும். அதே மாதிரி நண்பர்கள், தொழில்துறை பார்ட்னர் பார்ட்னர்கிட்ட இருந்து வந்த மனக்கசப்புகள்லாம் வந்து நீங்கி ஒரு சமரசமாக ஒரு நல்ல சூழல்கள் உருவாகக்கூடிய ஒரு நல்ல தருணங்களாக தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் இடம், எட்டாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கிறதுனால தேவையில்லாத திடீர் செலவுகள் வர்ற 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 வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் பா தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் குரு பகவான் இருக்கிறதுனால தந்தையால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மைகள்லாம் உண்டு. நீங்களே வந்து தந்தை புதுசாக கல்யாணம் ஆனவங்க ஆனவங்க, குழந்தைக்கு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்களாம் தந்தை ஆகக்கூடிய ஒரு நல்ல தன் தன்மைகளை வந்து குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதே மாதிரி பதவி உயர்வு கேட்டுட்டு இருக்கிறாங்க அரசு அதிகாரிகளாலும் சரி, தனியார் ஊழியராக இருந்தாலும் சரி, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தருணங்களாக தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களை வந்து அமையுங்க. அதே மாதிரி பத்தாம் இடம், பத்தாம் இடத்துல முதல் ஏழு நாள் வந்து செவ்வாய் வந்து இந்த பதினோராம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் செவ்வாய் வந்து உங்களோட பத்தாம் இடத்துக்கு போவார். செவ்வாய் அங்கே போகிறதுனால தொழில்கள் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளாக தான் இருக்கும். அதே மாதிரி பதினோராம் இடத்துல செவ்வாய் ஒரு முதல் வாரத்துக்கு பிற்பாடு அதுக்கப்புறம் வந்து உங்கள் பதினோராம் பதினோராம் இடம் நல்ல விதமாக இருக்கும்போது மூத்த சகோதரன் சகோதரிகளால் உங்களுக்கு அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கும். ஏற்கனவே வந்து இப்போ சொத்து தகராறு அப்படின்ற மாதிரி இருந்தது, அண்ணன் அக்கா வந்து விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க, இல்லை பேசுறது கூட வரமாட்டேன்றாங்க அப்படின்ற அமைப்புகள் வந்து மு முதல் ஒரு ஏழு நாள் பிற்பாடு அவங்கக்கிட்ட இருந்து சாதகமான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. விட்டு கொடுத்து போவாங்க. அண்ணன் அக்கால்கள் வந்து உங்களுக்கு வந்து விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு நல்ல தன்மைகள் இந்த தருணங்களில் இருக்குது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கிறதுனால வெளிநாடு யோகம்லாம் இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தாங்க உங்களுக்கு வந்து உருவாகும். அதே மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கிறது தொழில், அதாவது ட்ராவல்ஸ் ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, அந்த மாதிரி தொழில்கள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களாம் இன்னும் ஒரு ஆறு மாதங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு சரியாகக்கூடிய, ரெண்டு வருஷமாக கொஞ்சம் டல்லாக போயிட்டுருக்குது. இப்போ ஒரு இன்னும் ஒரு ஆறு மாதங்கள் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த தொழில் ஸ்தானம் நல்லா உங்களுக்கு அந்த அந்த பன்னிரெண்டாம் இடம் வந்து தொழில்கள், அந்த ஓடிக்கொண்டே தொழில்கள்லாம் வந்து நல்ல விதமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டுங்க. இப்போ கோச்சார ரீதியாக வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். மீதி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஜனன கால அடிப்படையில் உங்களை லக்னத்தை வச்சு தான் சொல்ல முடியும். அந்த லக்னத்தை வச்சு தசாபுக்தி அமைப்புகள் தான் வந்து வச்சு தான் உங்களுக்கு துல்லியமான மீதி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து சொல்ல முடியுங்க. துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி துல்லியமான பலன்களை வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.